தமிழ் உறவுகள் அனைவரையும் நம்பிக்கை குரல் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழக மக்கத்தில் பெரும் குழப்பமாக இருக்கக்கூடிய எஸ்ஐஆர் அப்படின்னா என்ன, ஸோ இதுக்கு நம்ம என்னெல்லாம் தகவல் கொடுக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதாவது இதோட முக்கிய சிறப்பு அம்சம் கொடுத்துருக்காங்க. நம்ம இந்த வீடியோவில் வாக்காளர் பட்டியலோட சிறப்பு தீவிர திருத்தம்னா என்ன, எஸ்ஐஆர்னா என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் மே மாதத்தில் தமிழகத்தோட தேர்தல் நடக்க போகுது, சட்டமன்ற தேர்தல் வந்து நடைபெற உள்ள மாதிரியும், ஸோ இந்த தேர்தலுக்கான சிறப்பு சிறு சீர்திருத்தம், அதாவது இந்த பட்டியலை நடைபெறதுக்கான முகாம் பார்த்திங்கன்னா அக்டோபர் இருபத்தி எட்டு முதல் டிசம்பர் பதினஞ்சு வரைக்கும் நடக்கிற மாதிரி இந்திய தேர்தல் ஆணையம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ என் எஸ்ஐஆரோட மீனிங் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். ஸோ இந்திய தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்காங்க, இந்தியா முழுவதும் உள்ள வாக்காளர் பட்டியலில் உள்ள சிறப்பு தீவிர திருத்தம் செய்யணும். சரி, ஓகே. இப்போ எஸ்ஐஆர்னா என்னன்னு பார்த்துக்கோங்க. அதாவது எஸ்ஐஆரோட டெஃபனிஷன் சொல்லியிருக்காங்க, ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், அதாவது சிறப்பு தீவிர திருத்தம் சொல்லியிருக்காங்க. இது எதுக்காக ப பார்த்தீங்க அப்படின்னா, வாக்காளரோட பட்டியலில் உள்ள பிழைகளை நீக்கி தகுதியான புதிய வாக்காளர்களை சேர்ப்பது தேர்தல் ஆணையத்தோட முக்கிய நோக்கம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லை, இது கடந்த இருபது ஆண்டுகளில் மக்கள் வந்து வேலை, கல்வி உள்ளிட்ட காரணங்களால் வெளியூருக்கு போய் இருப்பாங்க. ஸோ அவங்களோட பேர் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, ரெண்டு இடத்துல இருக்கும், ரெண்டு தொகுதியிலையும் இடம்பெற்றிருக்க வாய்ப்பு இருக்கிற மாதிரியும், அதே சமயத்தில் இறந்த வாக்காளரோட பேர்களும் அந்த பட்டியலில் இடம்பெற்றிருக்கிறதுனாலையும், ஸோ இந்த சூழலில் போலியான வாக்காளர்களை க கண்டுபிடிக்கிறதுக்காக இந்திய தேர்தல் ஆணையம் இந்த எஸ்ஐஆர், அதாவது ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்க மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ இந்த திட்டத்தின்படி ஒவ்வொரு பூத்துலேயும் ஸோ அந்தந்த அரசு பணியாளர்களை நியமனம் பண்ணிவிட்டு அவங்கள வச்சு இந்த வேலையை துரிதமாக முடிக்க சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ அப்படி வரும்போது நம்ம என்ன பண்ணணும், அவங்கக்கிட்ட அதாவது பிஎல்ஓ வருவாங்க, ஒவ்வொரு வாக்குச்சாவடி மட்டத்திலான அலுவலர், பிளாக் லெவல் ஆஃபீஸர் வருவாங்க. ஒவ்வொரு வீட்டுக்கும் சென்று வாக்காளரோட உறுதி பிரதி படிவங்களை வழங்குவாங்க. அதில் நம்ம பூர்த்தி செய்யப்பட்ட தகவலை அவங்க திரும்ப வாங்கிக்கிடுவாங்க. அதன் பின்பு என்ன செய்வாங்க அப்படின்னா, ஏற்கனவே பட்டியலில் பெயர் இருந்தவர்களுக்கு வந்து அடையாள அட்டை ஆவணங்களை சமர்ப்பிக்க வேண்டியதில்லை மாதிரியும், புதுசாக புதிய வாக்காளர்கள் தங்களுடைய பெயர்களை சேர்க்கணுன்னா அவங்க இந்த தேர்தல் ஆணையம் பன்னிரெண்டு விதமான டாக்குமெண்ட் ஆவணங்கள் சொல்லியிருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கக்கூடிய அது ஆதார் அட்டை, பிறப்புச் சான்று, பாஸ்போர்ட்டு, கல்விச் சான்று இவைகளை வந்து ஆதாரமாக கொடுக்கலாமா வேண்டும். அதே மாதிரி ரேஷன் கார்டை நம்ம ஆதாரமாக பயன்படுத்த முடியாதுங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வாக்காளர் அட்டை, ஏற்கனவே உள்ள வாக்காளர் அடையாள அட்டையோ இல்லை ரேஷன் கார்டையோ வந்து இதை ஆவணமாக பயன்படுத்த முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. இது தமிழக மக்கள் வந்து பெரும்பாலும் வந்து குடிபெயர்ந்திருக்கவங்க, ஒரு வேளை அட்ரஸ் மாதிரி இருக்கலாம். அப்படிங்கிற பட்சத்தில் ஆதார் கட்டாயமாக இருந்து ஆதாரில் என்ன அட்ரஸ் இருக்கோ அந்த அட்ரஸுக்கு நம்ம வாக்காளர் பட்டியலில் பேர் இடம் மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த எஸ்ஐஆரை பற்றி மக்கள் எந்த விதமான குழப்பமும் கொள்ள வேண்டாம் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் உங்களுக்கு தகவலை சொல்லிக்கிறேன். Thank you, thank you to all.